எங்கள் அப்பா வந்து 2004வது வருஷம், அதாவது நான் 4வது படிச்சுட்டு இருக்கும்போது எங்கள் அப்பாவுக்கு ரொம்ப நுரையீரலில் வந்து சீழ் வடிஞ்சுதுயா.
ம்.
அது ரொம்ப சிவியராக போயிடுச்சு. அப்போ அந்த டாக்டர் படிச்சிருக்காரு, அவருக்கு ஆப்ரேஷன் பண்ணுற அளவுக்கு துணிவு இருக்குது. ஆனால் அவர் என்ன தெரியுமாய்யா சொன்னார், நான் ஆப்ரேஷன் பண்ணிவிடுவேன், அவர் உயிரோடு இருப்பார், ஆனால் அவரால் இனிமேல் வண்டி, எங்கள் அப்பா அவர் ஓட்டுனார், இனிமேல் அவரால் வண்டி ஓட்ட முடியாது, நீங்கள் வீட்டில் வச்சு தான் பார்த்துக்கணும்னு சொன்னாங்கய்யா. அதே எங்கள் அம்மா வந்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. என்னதான் ஒருத்தர் வீட்டில் இருந்து நான் துணிவாக கடவுள் துணை எனக்கு இருக்குன்னு நான் செயல்பட்டால் கூட என்ன சொல்லுவாங்க, வீட்டில் ஆம்பளை வச்சுட்டு பொம்பளை வேலை செய்கிறா பரியா அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க அந்த நினச்சி துடிச்சாங்கய்யா, ரொம்பவே கவலைப்பட்டாங்கய்யா. அதுக்கு பலன் என்ன தெரியுமா ஐயா, எங்கள் பெரியப்பா வந்து ஒரு கோயிலுக்கு போயிட்டு ரொம்ப எங்கள் அப்பாவுக்கு வந்து ரொம்ப அஃபெக்ஷன் அவர் மேலே, அவருக்கு இவர் மேலே அஃபெக்ஷன். அவர் வந்து ரொம்ப உருக்கமாக வேண்டி கடவுளே இப்படி கதற மாதிரி வச்சிட்டியேன்னு நினச்சாங்கய்யா. அவர் அன்னைக்கு கோயிலுக்கு போயிட்டு அந்த விபூதி எடுத்துகிட்டு வந்து வச்சாங்க ஐயா. மறுநாள் காலையில் டெஸ்ட் பண்ணிட்டு அதே டாக்டர் வாயால சொல்கிறாரு, this is medical மிராக்கிள்யா அப்படின்னு சொன்னார்யா.
ஆ ஓ, மருத்துவர் அதான்
அதுதான் ஐயா கடவுள் துணை. இத்தனை நாளும் அந்த வேகமாக சுரந்துட்டு இருந்த அந்த சீழானது இன்னைக்கு ஸ்லோவாக சுரக்குது அப்படின்னும் போது அங்கே வந்து எனக்கு கடவுள் வந்து உதவுனாரியா. இன்னைக்கு வரைக்கும் எங்கள் அப்பா வண்டி ஓட்டிகிட்டு இருக்காயா.
நல்லா இருக்கு. சபாஷ்.
காமாட்சி அம்மன் கோயில் போனீங்க சார், நல்ல வரலாறு கேட்டுட்டீங்க.
காலையில் போனேன்.
காமாட்சி தனி ஆட்சி செய்யலைங்கய்யா, ஏகாம்பரநாதனோட சேர்ந்து ஆட்சி செய்யறாங்கய்யா.
ம் ம்.
அதனால நீங்க அதுக்கும் துணை வேணுங்கய்யா.
சரி.
என்னோட வாழ்க்கை துணை ரொம்ப மிகப்பெரிய சிறப்பான சுவாரஸ்யமான வாழ்க்கைங்க. நான் இன்னைக்கு மேடைக்கு ஏறி இருக்கேன்னா எனக்கு காரணம் என்னுடைய வாழ்க்கை துணைவர் தாங்கய்யா.
ஓ, உங்க கணவர்.
ஆமாங்கய்யா.
பாடா, இப்பதான் முத முதல்ல வாழ்க்கை துணைனா கணவரும் வாழ்க்கை துணைதான்னு ஒத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. இதுவரைக்கும் வாழ்க்கை துணைனா மனைவி மட்டும்தான் பேசிட்டு இருந்தாங்க. இப்பதான் கணவரும் வாழ்க்கை துணை, கணவன் மனைவிக்கு வாழ்க்கை துணை, மனைவி கணவனுக்கு வாழ்க்கை துணை, ரெண்டு பேரும் சேர்ந்தாதான் வாழ்க்கை.
ஆமாங்க, சிவனே தானேங்க சொன்னாரு, அர்த்தநாரீஸ்வரரா நான் இருக்கேன்னு சொன்னார் பார்த்தீங்களாங்கய்யா.
ம் ம்.
இப்ப கூட என் கணவர் எப்படி தெரியுமாங்கய்யா, சூடா டீ கொடுத்தா குடிக்கவே மாட்டாருங்கய்யா.
ஏன்?
இதயத்துல என் மனைவி மோகனாவை வச்சிருக்கேன்னு சொல்லுவாருங்க ஐயா. நான் பொய் சொல்ல, இங்க இருக்காரு, நீங்க கூப்பிட்டு கேட்டு பாருங்க. சூடா ஒரு நாள் கூட டீ குடிக்க மாட்டாரு. நான் நிறைய நாள் சொல்லுவேன், நீங்க குடிங்க, ஒண்ணும் பாதிக்காது, என் உயிர் இங்கதான் இருக்குன்னு சொல்லுவாங்க ஐயா. அதெல்லாம் இல்ல மோகனா, நான் உன்னை உயிருக்கு உயிரா நேசிக்கிறேம்மா. செம்புல பயல் நீர் போல அன்படை நெஞ்சம் தாம் கலந்தனவே, எப்படி அம்மா சூடா குடிக்க சொல்றேன்னு சொல்லுவாருங்க. இங்க இருக்காரு, கூப்பிட்டு வேணாலும் கேட்டு பாருங்க ஐயா. ஐயா, நான் 8 ஆண்டுகளுக்கு முன்னாடி என் திருமணத்தின் போது MA MPhil மட்டும்தாங்கய்யா முடிச்சிருந்தேன்.
சரி.
அப்ப எல்லாம் எனக்கு வாழ்க்கைனா ஒரு இருட்டற மாதிரி இருந்ததுங்க ஐயா.
திருமணத்துக்கு பின்னாடி தாங்க நான் ஒரு மரமா மலர்ந்து ஒரு இல்லற வாழ்க்கையில ஒரு பிள்ளைகள் பெற்றதுக்கு அப்புறம் தாங்க தெரிஞ்சது இந்த உலகம்னாலே என்னன்னா இதுதான்டா உலகம், இதுதான்டா வாழ்க்கைன்னு தெரிஞ்சதுங்க ஐயா.
வாழ்க்கை நிறைவு அடைவது திருமணத்துக்கு.
திருமணத்துல தான் சொல்றேங்க ஐயா.
சபாஸ்.
ஏன் நான் துணிவுன்னு சொல்ல வந்திருக்கேன் தெரியுமா? நான் துணிவு என்பது என்னுடைய மன துணிவை சொல்லுகிறேன். மன துணிவினால் தான் நான் இன்று உயர்ந்திருக்கிறேன், ஒரு வெற்றியாளனாக ஆகியிருக்கிறேன் ஒழிய வேறு எதுவும் அல்ல.
ம்
அதை பற்றி தான் நான் சொல்றேன்.
ம்
என்னுடைய பள்ளி கல்லூரி நாட்களில் நான் சும்மா எழுத ஆரம்பித்தேன். எழுத ஆரம்பிச்ச முதல்ல யார்கிட்ட காட்டுவான்? தன்னுடைய நண்பர்கள்ட்ட காட்டுவான், தன்னுடைய தெரிஞ்சவர்கள்ட்ட காட்டுவான். அப்படி காட்டும்போது சொன்னா, நீ சும்மா அந்த கவிஞன் எழுத்தாளெல்லாம் சொல்லிக்கிட்டு வாழ்க்கை அழிச்சிக்காத, படித்து ஒரு உருப்படுற வழியை பாருன்னு எல்லாரும் என்னை கொச்சைப்படுத்திய போது எனக்குள்ளே ஒரு மன துணிவு இருந்தது. என்னாலும் ஒரு படைப்பாளனாக ஆகி காட்ட முடியும் என்கிற மன துணிவு எனக்கு இருந்தது.
ஆ
அதனால் நான் எழுத ஆரம்பித்தேன். எழுத ஆரம்பித்ததன் விளைவு, ஒரு படிப்பாளனாக இருந்த என்னை ஒரு படைப்பாளன் ஆக்கியது என் மன துணிவு என்கிற துணிவு தான். நான் முதன் முதல்ல என் கல்லூரி நாட்களில் ஒரு கவிதை எழுதினேன். முதல்ல நான் யாரை பற்றி எழுதுனேன்னு சொன்னால், கிட்டத்தட்ட ஒரு 4ஆம் வகுப்பு மட்டுமே படித்து ஒரு நூற்றாண்டு காலம் இந்த தமிழ் சமூகத்தின் விடுதலைக்காக, ஒடுக்கப்பட்ட மக்களின் விடுதலைக்காக போராடிய ஒரு தலைவனை பற்றி எழுதினேன்.
யார் அது?
ஈரோடு இன்றெடுத்த இளம் சிங்கம் அவன், தமிழ் வாளோடு போர் தொடுத்த சிறுத்தை அவன், வேரோடு விழுந்துவிட்ட தமிழ் இனத்தை தன் கை கோளோடு ஊன்றித்தான் நிமிர்த்தி வைத்தான், தன் தோளோடு தோள் நின்ற தோழர்க்கெல்லாம் போராடு என்று மட்டும் சொல்லி வைத்தான்.
ஆ
வைக்கத்திலே தீண்டாமை கொதித்தெழுந்தான், இவ்வையகத்தே தீண்டாமை ஒழிக்க வந்தான்.
அருமை அருமை அருமை
தன் வாதத்தால் அழிந்து வந்த தமிழினத்தை, வகுப்பு வாதத்தால் மாய்ந்து வந்த தமிழினத்தை தன் தமிழ் வாதத்தால் எழுத்து நின்ற வீரனவன். தன் பாதம் பட்ட இடத்திலெல்லாம் பகுத்தறிவை பரப்பிச் சென்ற பறவை அவன். இரவையாயிருந்து ஈனச் சடங்குகளை எரித்திட்ட நெருப்பும் அவன். துறவி கூட துஞ்சுகின்ற நேரத்திலே ஆந்தை போல விழித்திருந்து உழைத்திருவான். அஞ்சுகின்ற தமிழினத்தை உசுப்பி வைக்க தமிழ் அருவியாய் கொட்டித்தானே எழுப்பி வைத்தான்.
அருமை அருமை
முதன் முதலாக நான் எழுதினேன்.
அருமை.
நம்முடைய அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி ஜான் எஃப் கென்னடி உங்களுக்கு தெரியும்.
ஆமாம்.
அவருடைய அன்றாட வாழ்க்கை பணியில் ஒரு பணியை வந்து முக்கியமாக வச்சுட்டு இருந்தார். அவர் ரொம்ப எளிமையானவர். அன்றாடம் தன்னை சந்திக்க வருகிற மக்களை சந்தித்து அளவலாவது தன்னுடைய வாழ்க்கை பணியில் ஒன்றா வச்சிருந்தார்.
ம்
ஒரு சின்ன பையன் அவர் சந்திக்க வந்த மக்கள் கூட திரள் நின்றுகிட்டு இருக்கிறான். உடனே அவர் என்ன பண்ணுகிறார், ஆசையாக அவன் கிட்ட போய் தட்டி கொடுக்கிறார். தம்பி என்னப்பா நீ இந்த வயசுலேயே ஜனாதிபதி சந்திக்க வந்திருக்கிற, உன்னுடைய எதிர்கால லட்சியம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்கிறார். ஒன்றும் இல்லைங்க ஐயா, நீங்கள் இருக்கிற இடத்துல நான் வரணும், அவ்வளோதான் என்னுடைய ஆசை அப்படின்னு சொன்னான்.
அது அதான் அதான்.
நான் நாளைக்கு ஜனாதிபதி ஆக வேண்டும் என்று சொன்னான். உடனே ஜான் எஃப் கென்னடி என்ன பண்ணார், that's good அவர் தட்டி கொடுத்துட்டு போயிட்டார். அந்த சிறுவன் வேறு யாரும் இல்லை, 2 முறை அமெரிக்க நாட்டை ஆண்ட பில் கிளின்டன் தான் அந்த சிறுவன்.
துணிவு. ம் சபாஷ்.
அந்த சிறு வயதிலே தன்னால் ஆக முடியும் என்கிற அந்த மன துணிவோடு பேசினானே, அது அவனை ஆக்கியே காட்டியது. அப்படிப்பட்ட மன துணிவு உள்ளவர்களால் மட்டுமே எந்த கடவுள் துணை இருந்தாலும் சரி, எந்த கல்வி துணை இருந்தாலும் சரி, துணிவற்றவன் துவண்டு போவான். துணிவு மட்டுமே ஒரு தனி மனித வாழ்க்கை மட்டுமல்ல, சமூகத்தை மேம்படுத்தும் என்பதை சொல்லி நிறைவு செய்கிறேன்.